வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நேற்றுக்கு Toto ட்ரா நடந்தது சிங்கப்பூரில். அதில் வந்து டென் மில்லியன் டாலர் எஸ்டிமேட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அதோடைய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா டென் மில்லியனை கிராஸ் பண்ணிடுச்சு. எக்ஸாக்டாக எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா twelve million seven hundred and sixty six thousand five hundred and forty three twelve seven six six five four three இதுதான் ஃபஸ்ட் ப்ரைஸுக்கான அமௌண்ட்டு. ஆனால் இதில் ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி என்னென்னு விஷயம்னு கேட்டிங்கன்னா, யாருமே வின் பண்ணல ஃபஸ்ட் ப்ரைஸை. அதாவது ஆறு நம்பர் கொடுக்கணும் ஒன்றுலேருந்து நாற்பத்தொம்போதுக்குள்ளே. ஸோ அவங்க வின்னிங் நம்பர்னு ஆறு நம்பர் கொடுப்பாங்க. அந்த ஆறு நம்பர் வந்து யாருமே செலக்ட் பண்ணல. ஸோ அந்த வின்னிங் நம்பர் அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு பார்ப்போம் நம்ம முதல்ல. ஏழு எட்டு பதினேழு இருபத்தொம்போது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு, கூடுதல் நம்பர் வந்து ஒன்று. அதாவது seven eight seventeen twenty nine thirty two forty two, additional number one. So யாருக்குமே ஃபஸ்ட் ப்ரைஸ் விழலை. ஆனால் செகண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு பன்னெண்டு பேருக்கு விழுந்திருக்கு. அதாவது அவங்க வந்து அஞ்சு நம்பர் சேர்ந்துருக்கு, அப்புறம் அந்த அடிஷ்னல் நம்பர் இருக்கு இல்லையா ஒன், அதுவும் சேர்ந்துருக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா செகண்ட் ப்ரைஸு. ஸோ அந்த பன்னெண்டு பேரில் பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் வந்து தனி ஆள் வாங்கியிருக்காங்க. இந்த பன்னெண்டாவது வந்து ஒரு ஐ டோட்டோன்னு ஒரு குரூப்பாக வாங்கியிருக்காங்க. அதாவது இருபத்தெட்டு பேர் இருபத்தெட்டு பேராக பஞ்ச் பண்ணுவாங்க சிங்கப்பூர் பூல்ஸ்லேயே. ஸோ அந்த ஐ டோட்டோங்கிறது இருபத்தெட்டு பேர் சேர்ந்த ஆன ஆன உடனே ஒரு பஞ்ச் ஆகிடும். ஸோ என்ன பரிசு விழுறதோ அதை வந்து இருபத்தெட்டால் வகுத்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மொத்தம் பன்னெண்டு பேரில் பதினோரு பேர் தனி நபர்னு சொன்னோம் இல்லையா, அப்புறம் அந்த ஒன்று தான் ஐ டோட்டோ. ஸோ இவங்களுக்கு வந்து each of them will get one million one eighty six two thirty three one million hundred and eighty six thousand two hundred and thirty three dollars இந்த பன்னெண்டு பேருக்கும் கிடைக்கும் ஒவ்வொருத்தருக்கும். அதாவது இந்த பதினோரு பேர் வந்து தனி நபர், அவர் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஒன் மில்லியன் ப்ளஸ் கிடச்சிரும். அந்த பன்னெண்டாவது பேர் வந்து இந்த ஐ டோட்டோ குரூப், அதுக்கு வந்து இருபத்தெட்டால் வகுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த அந்த இருபத்தெட்டு பேருக்கு வந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு டாலர் கிடைக்கும். Forty two thousand three hundred and sixty five dollar. இதுவும் பெரிய அமௌண்ட் தான் ஐ டோட்டோவில். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செகண்ட் ப்ரைஸில் வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸு ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துருவாங்க செகண்ட் ப்ரைஸ் வின்னர்ஸுக்கு. ஏன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் யாரும் வின் பண்ணல, மூணு ட்ரா நாலாவது ட்ராலையும் வின் பண்ணல. அதனால் கேஸ்கேட் ட்ரான்னு பேர். கேஸ்கேட்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று விழுற மாதிரி. ஸோ இது வந்து இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட் வந்து யாரும் வின் பண்ணாதனால செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணவங்களுக்கு இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட்டு விழுந்துடும். அதனால் இதுக்கு கேஸ்கேட் ட்ரான்னு பேர். ஸோ அவங்களுக்கு வந்து செகண்ட் ப்ரைஸுக்கான அமௌண்ட்டும் கிடைக்கும். செகண்ட் ப்ரைஸுக்கு அதாவது எப்படி கொடுப்பாங்கன்னா, ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து thirty three percent of the collection, second prize வந்து eight percent of the collection. So இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரெண்டு பரிசுகளும் கிடச்சிரும்.
ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்னு ஒன்று இருக்குது. அதாவது ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் இருக்குது. ஃபேரர் பார்க்கு எம்ஆர்டி இருக்கு இல்லையா, முஸ்தபா, அங்கேருந்து கொஞ்சம் நடந்து வந்தீங்கன்னா ரேஸ் கோர்ஸ் ரோட்டில் ரங்கூன் ப்ரொவிஷன் ஷாப்னு இருக்குது. இது ரொம்ப லக்கி ஷாப்பு. ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு தடவை வந்து first prize or second prize win பண்ணியிருக்கு. அப்புறம் ஒரு தடவை வந்து இந்த டுவெல் மில்லியன் ப்ளஸ் ஆச்சு ஃபஸ்ட் ப்ரைஸு ஒரே நபருக்கு விழுந்திருக்கு. இந்த கடையில் வாங்கின டிக்கெட்டுக்கு வந்து ஒரே நபர், அவருக்கு வந்து டுவெல் மில்லியன் ப்ளஸ் விழுந்திருக்கு. ஸோ இந்த தடவையும் ஒரு நபருக்கு வந்து அந்த செகண்ட் ப்ரைஸில் one million one eighty six thousand two thirty three விழுந்திருக்கு. அவர் வாங்கின டிக்கெட் வந்து குவிக் பிக் ஆர்டினரின்னு பேர். அதாவது ஒரு டாலர் கொடுத்துருக்காரு கவுண்டரில், கொடுத்துட்டு Toto குவிக் பிக் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அது மிஷினே அந்த நம்பரை ஜென்ரேட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ அந்த ஒரு டாலர் செலவில் இவருக்கு வந்து one million one eighty six thousand two thirty three கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஐ டோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அவுட்லெட்டில் வந்து விற்பனை ஆகிருக்கு. இது ரெண்டுமே ஃபேமஸ் தான். ஒன்று வந்து டோங் எய்க் ஹுவாட் அப்படின்னு ஹவுகாங்கில் இருக்குது, டோங் எய்க் ஹுவாட். அந்த கடை வந்து அடிக்கடி first prize and second prize win பண்ணுது. அது ரொம்ப லக்கி அவுட்லெட்டு. அங்கே வந்து ஒருத்தருக்கு இந்த ஐ டோட்டோ வாங்கியிருக்காரு, அவருக்கு விழுந்திருக்கு. அப்புறம் இன்னொரு இடம் வந்து டெலிஷியா ஏஜென்சின்னு இருக்குது. இது வந்து அந்த லிட்டில் இந்தியா பக்கத்தில் வரும் கிட்டத்தட்ட. அதாவது அந்த ரோச்சோர் எம்ஆர்டின்னு ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் போனீங்கன்னா அந்த டெலிஷியா ஏஜென்சின்னு ஒன்று இருக்குது. அதுவும் கொஞ்சம் லக்கி அவுட்லெட் தான், நிறையா பெரிய பரிசுகள் வந்து அடிக்கடி விழுந்திருக்கு. ஸோ இங்கே வந்து யாரோ ஐடோட்டோ வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கும் வந்து இந்த செகண்ட் ப்ரைஸ் விழுந்திருக்கு. Forty two thousand three sixty five share கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப ஒரு லக்கியான ஒரு இதுதான். ஏன்னா தேர்ட்டி த்ரீ டாலர்ஸ் கொடுத்து ஐ டோட்டோ வாங்கினீங்கன்னா பன்னெண்டு நம்பர் கிடைக்கும், ஆறு நம்பர் கிடையாது. ஆறு நம்பருக்கு ஒரு டாலர் கொடுக்கணும். சிஸ்டம் செவன்னா ஏழு நம்பர், அது செவன் டாலர்ஸ் கொடுக்கணும். சிஸ்டம் எயிட்னா எயிட் நம்பர்ஸு, அது இருபத்தெட்டு டாலர் கொடுக்கணும். அப்படி போயிட்டே இருக்கும். இன்றைக்கி சிஸ்டம் டுவெல் தான் மேக்ஸிமம். அதில் வந்து nine hundred and twenty four dollars கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் டுவெல் கிடைக்கும், பன்னெண்டு நம்பர் கிடைக்கும். இது வந்து பியூர் டிக்கெட் தான், இது வந்து ஐ டோட்டோ கிடையாது. System twelve nine hundred and twenty four dollars கொடுத்தீங்கன்னா நீங்கள் யாரோடையும் ஷேர் பண்ண வேணாம், ஃபுல் அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம் ஒரே ஆள் வாங்கினீங்கன்னா. ஆனால் இது நிறைய பேருக்கு வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டாலர் கட்டுறதுங்கிறது கொஞ்சம் ஒரு அவுட் ஆஃப் the இதுதான். அது நிறைய பேரால் அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க, ஐ டோட்டோன்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து பன்னெண்டு நம்பர் கொடுப்பாங்க. ஐ டோட்டோ சிஸ்டம் டுவெல்னு பேர். ஆனால் பன்னெண்டு நம்பர் கிடைக்கிது உங்களுக்கு. ஸோ நிறையா சான்சஸ் வின் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஆறு நம்பர் கொடுக்கறத விட பன்னெண்டு நம்பரில் நீங்கள் ஏதாவது ஆறு நம்பர் சேரணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நிறையா சான்சஸ்ஸு. அதே நேரம் வந்து பரிசு தொகையை இருபத்தெட்டால் வகுத்து கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு கன்சிடரபிளி குறைச்சல் ஆகிடும் பரிசு தொகை. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இந்த தடவை வந்து அந்த ஃபஸ்ட் ப்ரைஸே வந்து செகண்ட் ப்ரைஸுக்கு கேஸ்கேட் ஆனதுனால செகண்ட் ப்ரைஸுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் one million one eighty six thousand கிடச்சிருக்கு.
அதில் ஐ Toto வாங்கினதுனால இருபத்தெட்டால் வகுத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்து சொச்சம் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து திருப்பியும் பழையபடி ஒன் மில்லியனுக்கு ஆகிடும் அடுத்த ட்ராவில். ஸோ திருப்பி நார்மலாக வந்து பீப்புள் will Q அப், அது யாரும் வின் பண்ணுறாங்களா என்ன, மூணு ட்ரா வின் பண்ணலாம், திருப்பி டென் மில்லியன் ஆகும். இதே தான் கண்டினியூஸாக இதே தான் நடந்துகிட்ருக்கோம். இதில் வந்து இந்த ஃபோர் டியில் சிக்ஸ்டீன்த் ஜூலைங்க, அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தோம். அதாவது sixteen seven two thousand twenty five four டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸு செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சேம் நம்பர் வருது, ஆனால் மாறி மாறி வந்திருக்கு, ஜம்பிள் ஆகிருக்கு. அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து nine three six two, second ப்ரைஸுக்கு வந்து three nine six two. So இப்போ யாராவது வந்து இந்த ஐ பெட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஐ பெட்னா உங்களுக்கு எப்படி மாறி மாறி வந்தாலும் உங்களுக்கு பரிசு கிடச்சிரும். ஸோ I பெட்டில் யாராவது வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரைஸும் கிடச்சிருக்கும், செகண்ட் ப்ரைஸும் கிடச்சிருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒரு unusually first and second prize ஒரே நம்பர் ஜம்பிள் ஆகி வருது, கொஞ்சம் ரேர் அக்கேஷன் தான். ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்துன்னா நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.